மனசுக்கு அழுத்தம்னா அதுக்கு முதல் மருந்து இசை தான். நான் எப்போவுமே சொல்லுவேன், எஸ்பிபி சாருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பாட்டுங்கிறது நம்ம ஒரு நாலரை நிமிஷம் கேட்குறோம், அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட நூறு கலைஞர்கள் இருக்காங்க.
வணக்கம் சுபஸ்ரீ, வாங்க.
வணக்கம்,
Welcome to Singapore. Vaikunta ஏகாதசிக்காக எங்களை எல்லாரும் மீட் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்க.
நன்றி.
ஸோ சொல்லுங்கள், how how do you feel about it first?
இசை தான் எனக்கு எல்லாமே உயிர். நான் எப்போவுமே சொல்லுவேன், சிந்து பைரவியில் சுஹாசினி சொல்கிற வசனம் மாதிரி தான் சங்கீதங்கிறது சாப்பாடு மாதிரியான இல்லை சுவாசம் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு சங்கீதம் சுவாசம் மாதிரி தான். ஸோ அப்படி தான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே மியூசிக் தான் எல்லாமே. ஸோ அந்த வகையில் தான் கியூஎஃப்ஆரும் வந்தது. கோவிடில் ஒரு லாக்டவுன் பீரியடில் மனசுக்கு அழுத்தம்னா அதுக்கு முதல் மருந்து இசை தான் அப்படின்னு நான் எப்போவுமே நம்புகிறவ. அந்த மருந்தாக நான் இசையை கையில் எடுத்தது தான் qfr. அது வந்து இன்றைக்கி ஒரு ஒரு பிரம்மாண்டமான விருட்சமாக வளர்ந்துருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, அந்த qfr, அந்த குவாரண்டைன் ஃப்ரம் ரியாலிட்டி ப்ரோக்ராமை நான் பார்க்கும்போது நான் என்ன பார்க்குறேன்னா, அது ஒரு ஒரு பேக்கேஜ் மாதிரி. அது
தரத்தத்தான் ஒரு சாக்ஸ் பீஸ் ஒன்று இருக்குது. அந்த சாக்ஸ் பீஸுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளூட்டு கேட்கணும் நீங்கள். து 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 து. ஏன்னா கான்செப்ட் கான்செப்ட்னு மெலடியில் காம்ப்ரமைஸ் பண்ணால் எப்படி?
ஒரு ஒரு இசை கருவியும் அதில் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை சொல்லி நீங்கள் பாடினீங்க. இந்த இந்த விதை எப்படி உருவாச்சு? நீங்கள் சும்மா யாரையும் கூப்பிட்டு பாட வச்சு கூட போட்டிருந்துருக்கலாம், பீப்புள் வுட் ஸ்டில் வாட்ச்.
ஆமாம்,
ஆனால் இந்த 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 லேயருக்குள்ளே போகணும்னு எப்படி தோணுது?
ஒரு பாட்டுங்கிறது நம்ம ஒரு நாலரை நிமிஷம் கேட்குறோம், அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட நூறு கலைஞர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களோட உழைப்பெல்லாம் நான் வந்து பார்த்து பார்த்து வியந்திருக்கேன். அண்ட் லக்கிலி எனக்கும் குடும்பத்தில் வந்து அப்பா மூலமாக சங்கீதம் கேட்டு வளர்ந்ததுனால எல்லாரை பற்றியும் நிறையா தெரியற வாய்ப்பும் கிடச்சிது. ஸோ நான் ஒரு பாட்டை ரசிக்கும் போது வெறும் ஒரு மேலோட்ட பாட்டை ரசிக்க மாட்டேன். அந்த பாட்டுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த பாட்டுக்குள்ளே என்ன வாசிச்சாங்க, இந்த இடத்துல என்ன அந்த சோலோ வயலினி, இந்த மாதிரி தான் நான் கேட்டு பழகியிருக்கேன். என் காது அந்த மாதிரி தான். ஸோ நான் எப்படி ரசித்தேனோ அந்த மாதிரி மற்றவங்களும் ரசித்தா இந்த மியூசிஷியன்ஸ்க்கு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு உரிய ஒரு வேல்யூ கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ நான் ஆக்சுவலாக அந்த மாதிரி அவ்வளோலாம் யோசித்து நான் இதை பேச ஆரம்பிக்கலை. நான் எப்படி ரசித்தேனோ அதை சொல்லணும்னு நினச்சி பேச ஆரம்பிக்க போய் அது வந்து எல்லோரும் இப்போது இந்த கருவியை நான் பார்க்கணும், இந்த கருவியை இவங்க எப்படி வாசிக்கிறாங்க, அவங்க பேர் என்னன்னு இப்போ எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் முதல் qfr எடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நானும் ஒரு பாடகரும் தான் இருப்போம், இசைக்கருவிகள் கூட இருக்காது. அதுக்கப்புறம் தான் அது ஸ்லோவாக வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இது இதன் மூலமாக பல பேருக்கு வாழ்க்கையே வந்து மாறுது அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது, கேட்குறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும் வாசிக்கிறவங்களுக்கும். ஸோ அதனால தான் இப்போ வந்து அது ஸ்லோவாக அந்த மாதிரி கொஞ்சம் இப்போ இப்போ ஒரு பிரம்மாண்டமாக நீங்கள் ஒரு இசைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் நானும் ஷியாம் பெஞ்சமின் வெங்கட் நாங்கள் மூணு பேராவது கண்டிப்பாக இருப்போம். அதுக்கப்புறம் மற்றவர்கள் வந்து சேர்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய லட்சியம் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அது நடந்தது, அவ்வளோதான். அது இசை வந்து என்னை அப்படியே கூட்டிகிட்டு போச்சு. அது இன்றைக்கி இந்த நிலைமையில இருக்குது, அவ்வளோதான்.
இந்த பாட்டை பற்றி சொல்லணுங்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்களா, இல்லை இந்த பாட்டு பாடுறவங்களை பற்றி வெளியில் தெரியணுன்றதுக்கு ஆரம்பிச்சிங்களா?
இல்லை, பாட்டை பற்றி சொல்லணும்னு தான் ஆரம்பித்தேன்.
ம்
என்னென்னா என்னுடைய இவ்வளோ வருஷத்தில் பல லெஜெண்ட்ஸோட அசோசியேட் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸ்டார்டிங் ஃப்ரம் எம்எஸ்வி சார்லேருந்து, ராஜா சார்லேருந்து, ரஹ்மான் சார் மாதிரி நிறைய பேர். அண்ட் அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களோட ஒர்க் பண்ணவங்க. இப்போ நான் ஃபீல்டுக்கு வரும்போதே மறைந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்கள பற்றிலாம் கூட நான் பேசுகிறேன். ஜி ராமநாதன் சார் ஆகட்டும், கேவிஎம் சார் ஆகட்டும். ஆனால் அவங்க கூட இருந்தவங்களோடலாம் பழகிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்து ஜட்ஜஸாக வருவாங்க, அப்போ அவங்களோட பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அந்த அவங்க சொல்கிற அனுபவங்கள்லாம் அப்படி வாய்ப்பிழந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் சும்மா என்னோடய போகிறதில்ல, ஒன்றும் இல்லைல்ல. அந்த எஃபர்ட் உலகத்துக்கு தெரியணும்னு தான் நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பித்தேன். கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன். அந்த க பாட்டு எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதை, அதில் இருக்கிற சுவாரஸ்யம், அதோட வாத்திய கருவிகளை ஏன் அப்படி யூஸ் பண்ணாங்கன்றதில் ஒரு சுவாரஸ்யம்.
பறந்தாலும் விடமாட்டேன் சாதாரண ஜாலி பாட்டு இல்லை, அதில் ஒரு கான்செப்ட் இருக்குது, அதை கலக்கியிருக்கார் ராஜா சார். அதனால் அதை கேட்டு பிரமிச்சு போங்க.
கவிஞர்கள் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கும் கவி கவிதை எழுதும்போது எப்படி இன்வால்வ் ஆகி எழுதுகிறாங்க, அந்த கதையை எப்படி வாங்கி எழுதுனாங்க, அந்த வரிக்கு என்ன முக்கியத்துவம், அது ஆண் பாடியிருந்தால் என்ன அர்த்தம் ஆயிருக்கும், பெண் பாடியிருந்தால் என்ன அர்த்தம் வருது, இப்படிலாம் நான் யோசித்து தான் வந்து அதையெல்லாம் வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
கம கம கமன்னு காதல் கொப்பளிக்க நான் பாடுறேயா அப்படின்னு எஸ்பிபி சார் பாட நம்மளையெல்லாம் ஒரு வழி பண்ணி வாட்டி வதைக்க உருவான பாட்டு தான் இன்றைக்கி நம்ம ஃபுல் ரீக்ரியேஷனாக கேட்க போகிற வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது பூந்தளிர் திரைப்படத்துலேருந்து.
ஒரு ஒரு கதையோட நகர்வில் தான் பாட்டு பயணிச்சிருக்கு. இன்றைக்கி அப்படி இல்லை. It today it is albums. இன்றைக்கி வந்து அந்த பாட்டு இல்லைனாலும் அந்த படத்தை பார்க்க முடியும், பாட்டு இருந்தாலும் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு. No complaints, but that is a way. அப்படி தான் உலகம் பயணிக்குது. ஆனால் அன்றைக்கி அப்படி இல்லை. அதே டியூனை ரெண்டு பேப்பர் தான் சொன்னேன், ஒரே கவிதையை ஆண் பாடினா அர்த்தம் மாறிடும், பெண் பாடினா வேறு அர்த்தங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் சொன்ன பாட்டில் அதே டியூன் தான், ஆனால் ஆர்கெஸ்ட்ரேஷன் மாறினா எமோஷன் மாறிடும்.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், வசந்த கால நதிகளிலே.
நிறைய பாடல்கள் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஒரே டியூன் ஹாப்பியாக பாடும்போது எப்படி இருக்குது, சேடாக பாடும்போது எப்படி இருக்குது அப்படின்றத பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் அன்றைக்கி தோணி பண்ணதில்லை, இதெல்லாம் நான் யோசித்து வியந்தது தான், அதை தான் ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ நீங்கள் உங்கள் கூட நிறைய இளம் மியூசிஷியன்ஸோட நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் வீடியோவில் நான் பார்க்குறேன். அவங்களுக்கும் வந்து இதெல்லாம் நீங்கள் எப்படி அதை கடத்தி உங்கள் உங்கள் மைண்டில் இருக்கிற கான்செப்டை வீடியோவாக எப்படி கொண்டு வரீங்க? அந்த அந்த பிளானிங் எப்படி நடக்கிறது ஒரு ஒரு வீடியோக்கும்?
அது வந்து அது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஃபஸ்ட்டு சாங்கை நான் டிசைட் பண்ணிவிட்டு அந்த சாங்கோட ஸ்ப்ளிட்ஸ், அதாவது என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வருது அந்த ஸ்ப்ளிட்ஸை டிசைட் பண்ணி அந்தந்த ஸ்ப்ளிட்டுக்கான ஆளை மியூசிஷியன்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு சாங்கை ஃபஸ்ட்டு அனுப்பி அதுக்கு ஒரு டெக்னிக்கல் இருக்குது ஸ்ட்ரக்சர் வந்து பிபிஎம்னு சொல்லுவோம், ஸ்கேல். ஸோ ஸ்கேல் பிபிஎம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பி அவங்க எல்லாருமே ரிமோட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதோடைய பேஸ் ட்ராக்கை வந்து நான் பாடிடுவேன். நான் வந்து ரஃப்பாக பாடிடுவேன் ஃபுல்லாக, அதாவது பிஜிஎம்மோட ஆண் பெண் எல்லாத்தையும் நானே பாடிடுவேன். பாடி அதை அமுச்சுடுவேன். அது மேலே தான் எல்லாரும் வாசிக்கிறாங்க. ஒரு கிட்டார் ஆகட்டும், கீபோர்டு ஆகட்டும், தபலா ஆகட்டும், எல்லாருமே அது மேலே தான் வாசிக்கிறாங்க. அது எல்லாம் சேர்த்து தான் நாங்கள் வந்து இசைக்கோர்ப்பு பண்ணுறோம். ஸோ என்னன்னா, இது நோட்ஸ் எடுக்கிறதுக்காக அவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவும் ஆடியோவும் பார்க்கும்பொழுது அவங்களே அறியாமல் நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க போயிடும். அதனால தான் அவங்களால அப்படி இமோட் பண்ண முடியுது, வீடியோலையும் சரி இதுலேயும் சரி.
நான் பார்க்குறேன் உங்கள் வீடியோவில் இருக்கிற ஒரு ஒரு பாடுறவாலும் சரி, அதை வாசிக்கிற மியூசிஷியன்ஸும் சரி, தேர் not like ரொம்ப ஓகே சைந்தவி சில இதில் பாடிருக்காங்க நான் பார்த்தேன், but not everybody are like எல்லாருக்கும் வெளியில் தெரிஞ்ச ஒரு ஃபேமஸ் அப்படியெல்லாம் இல்லை.
கிடையாது.
How do you choose people to அந்த குரலுக்கு அந்த பாட்டுக்கு இந்த பர்சனோட வாய்ஸ் மேட்ச் ஆகுங்கிறத எப்படி சூஸ் பண்ணுறீங்க?
ஓகே, பேசிக்லி என்னோடய ஸ்ட்ரென்த்தே என்னோடய டேட்டா பேஸ் தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி சிக்ஸ்லேருந்து நான் ரியாலிட்டி ஷோஸ் பண்ணிகிட்ருக்கேன் டெலிவிஷன். ஸோ ஒரு ரியாலிட்டி ஷோலேயே நான் ஆல்மோஸ்ட் ஒரு நூறு நூற்றம்பது டேலண்ட் நானே ஐடென்டிஃபை பண்ணியிருப்பேன். அதில் சில பேர் ஜெயிச்சிருக்கலாம், தோற்றுருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அவங்கள்ட்ட டேலண்ட் இருக்கும். இப்போது எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான், நூறு மார்க் வாங்கினவங்க மெடல் வாங்குறாங்க. ஆனால் தொண்ணூத்தொம்பது வாங்கினவங்களும் நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் தான். அந்த மாதிரி தொண்ணூத்தொம்பது வாங்கினவங்க என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த அந்த டேட்டா பேஸை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரியும் அவங்க பாடிட்டு இருந்தாங்க, இப்போ பாடல, எங்கேயோ போய் செட்டில் ஆகிட்டாங்க. நார்வேல இருப்பாங்க, சிங்கப்பூரில் இருப்பாங்க, டென்மார்க்கில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. ஸோ நான் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள ஃபஸ்ட்டு நான் ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் அவங்க என்ன காண்டாக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ப்ரோக்ராம் வர ஆரம்பிச்ச அப்புறம், ஆண்டி நான் இங்கே தான் இருக்கேன், என்ன ஞாபகம் இருக்கா, நான் இந்த வருஷம் ராகமாலிகாவில் பாடினேன். ஓ அப்படி ஆமாம்மா நீ தானே வா அப்படின்னு சொல்லிட்டு, thanks to my memory I also remember what they sang, என்ன ப என்ன மாதிரி இருக்கும் அவங்க டெக்ஸ்சர், வாய்ஸ் எப்படி இருக்கும், அவங்க ரேஞ்ச் என்ன, அதெல்லாம் தெரியாமல் பாட்டு கொடுக்க முடியாது. ஸோ அதெல்லாம் எனக்கு தெரியுங்கிறதுனால that helps me. My database is strong.
இவ்வளோ டேலண்ட் பூல் இருக்காங்க அப்படின்றத வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது. Now I think அடுத்த லேயராக அவங்களுக்கும் I think they will get more opportunities now in the future அப்படின்னு பார்க்கும்போது இந்த லேயர்ஸ் எல்லாம் உங்கள் மைண்டில் இருந்ததா நீங்கள் ஆரம்பிக்கும் போது?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. நான் சொன்ன மாதிரி என்னுடைய மன அழுத்தத்துக்கு ஆரம்பித்தது தான் இது. இன்னைக்கு உலகம் அது மூணாவது ரெண்டாவது எபிசோட்லேயே வந்து நான் எப்போவுமே சொல்லுவேன், எஸ்பிபி சாருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டாவது பாட்டு முடிஞ்சு மூணாவது பாட்டுலேயே அவர் ஃபோன் பண்ணார். நீ பண்ணுறது எவ்வளோ பெரிய வேலைன்னு உனக்கு தெரியாது, இப்போ தெரியாது உனக்கு, கொஞ்ச நாளில் தெரியும் அப்படின்னு சொன்னார். அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா அவர் என்ன பண்ணாலும் இதை விட்டுறாதேன்னு சொன்னார். என்ன நடந்தாலும் இதை விட்டுறாத, இதை நீ தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணார். மூணாவது பாட்டிலே ஜஸ்ட் இன்றைக்கி நான் சிக்ஸ் நைன்ட்டி நைன் யா சிக்ஸ் நைன்ட்டி செவனில் இருக்கேன் அன்றைக்கி சொன்னார் அவர்.
அறுநூறு தாண்டி போயிட்டு
ஸோ அது I believe. ஏன்னா அப்போ நான் ஆரம்பித்தப்போ சரி இது ஏதோ ஒரு இருபத்தோரு நாள் லாக்டவுன் சொல்லியிருக்காங்க, இருபத்தோரு பாட்டு கேட்டு விட்டுறலான்னு. ஆனால் விட முடியல. இன்றைக்கி வந்து it is become a it is become a it is become a movement.
நிறைய மியூசிஷியன்ஸ்க்கு அது வாய்ப்பாக இருக்குது. இப்போது நிறைய பேருக்கு அடையாளம், அந்த அடையாளத்தின் மூலம் அவங்களுக்கு வாய்ப்புகள் வருது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஒரு மாத வருமானம் மாதிரி நீ நான் நிறைய மியூசிஷியன்ஸ்க்கு நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். எவ்ரி மந்த் அவங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இதுலேருந்து ஒரு இன்கம் போயிட்டுருக்கு. இது எல்லாமே க்ரௌட் ஃபண்டிங்கில் தான், ஒரு ஸ்பான்சர் கிடையாது. மக்களுக்கு பிடிச்சா நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல நான் சொந்த காசு போட்டு பண்ணிக்கிறேன்ற மாதிரி தான் நான் போயிட்டுருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் இன்றைக்கி வரைக்கும் நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ வித் லாங் தாட்டெல்லாம் நிச்சயமாக இல்லை, ஆரம்பிக்கிற அன்றைக்கி இல்லை, இன்றைக்கும் இல்லை. இப்போ நான் இதுக்கப்புறம் ஆயிரம் போவேனா அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை, வர்ற வரைக்கும் பண்ணுறேன் அப்படின்னு தான் உட்காந்துருக்கேன்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம இவங்க எல்லாரையும் பற்றி பேசிட்டோம். நீங்கள் உங்களை எங்கே பொசிஷன் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் நம்ம இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி கேட்கும்போது கூட நான் சிங்கர் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நீ ஒரு இசை ரசிகை, ஓகே, அது வந்து மேபி you very humble, அதனால நீங்கள் அதை சொல்கிறீங்க. பட் நீங்கள் உங்களை எந்த இடத்துல பொசிஷன் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் ஒரு டிசைன், ஒரு அது மியூசிக் டிசைன் பண்ணுற ஒரு க்யூரேட்டரா, இல்லை வந்து ஒரு ஈவெண்ட்டை மேனேஜ் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்குமா, இல்லை சில பேர் அந்த சுப்புடுலாம் இருந்தாருன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கிரிட்டிக் மாதிரி இருப்பார், நான் போவேன் அவர் போனாலே எப்படி பயப்படுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு பர்சனாக ஒரு ஐடியலாக நான் இருக்கணும். நீங்கள் உங்களை எங்கே பொசிஷன் பண்ணிக்கிறீங்க?
I am only calling myself a music enthusiast. அதுதான் I would call மட். அண்ட் யா கியூரேட்டர் ஆப்வியஸ்லி, ஏன்னா இவ்வளோ பேரை திரட்டி பண்ணுறதுங்கிறது it's a creative job. So அந்த க்ரியேட்டிவ் டைரக்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி I will only say I'm music enthusiast and also film music அனலிஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ம்
அதாவது இந்த மாதிரி அனலைஸ் பண்ணுறதுங்கிறது கர்நாடிக் மியூசிக் மட்டும்தான் இருந்தது. இது பண்ணலாம், அந்த ராகத்தில் இந்த ஸ்வரம் வரும், அந்த ஸ்வரத்தை அது பண்ணுங்க, அது தீர்க்கமாக அது அது இது மியூசிக்கையும் பண்ண முடியும்னு நான் காட்டியிருக்கேன்.
யா
அது மாதிரி இதுலேயும் அனுபவிக்க முடியும்னு காட்டியிருக்கேன். So I would say film music அனலிஸ்ட்னு சொல்லலாம். ஹிஸ்ட்ரி, சி அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்லாத்துக்குமே ஹிஸ்ட்ரி நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஃபிலிம் மியூசிக் ஹிஸ்ட்ரி ஏன் படிக்கக்கூடாது, ஏன் தெரிஞ்சிக்கக்கூடாது?
எக்ஸாக்ட்லி.
அதில் எவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் இதுக்காக உயிரை விட்டுருக்காங்க, அவங்களெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம அதை தானே கேட்டு வாழறோம். நம்ம எது ஜாஸ்தி கேட்குறோம்? ஸோ தண்ணி டெய்லி குடிக்கிறோமே, தண்ணி எங்கேருந்து வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அது மாதிரி தான் சினிமா பாட்டும் தினம் கேட்குறோம், அது எப்படி வருதுன்னு யாருக்காவது தெரியுமா?
யா,
அதில் எவ்வளோ உழைப்பு போகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியணும் அப்படின்னு நினைக்கிறேன். So I would call myself a film music historian if that sounds good.
சில சமயம் அந்த ஒரு பொது புத்தியிலேருந்து ஒன்று பார்க்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ வர பாட்டிலெல்லாம் வந்து லிரிக்ஸே கேட்கறது இல்லை, இப்போ வர பாட்டிலலாம் இசை, அந்த மாதிரி பாக் பார்க்கறத பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது வந்து சி அதில் ரெண்டு வகை இருக்குது. Not that I am supporting what is happening today, அது கிடையாது. டெஃபினட்டாக அந்த responsibility towards society from film music is going down. அது தப்பு, அப்படி நடக்கக்கூடாது. ஏன்னா ஃபிலிம் மியூசிக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்ம கல்ச்சரை இப்போ இன்றைக்கி நீங்கள் இந்த இன்றைக்கி சிங்கப்பூரில் நான் ஒரு நிகழ்ச்சி திருமாலும் திரையிசையும் அப்படின்னு பண்ணுறோம். இது எங்கேருந்து வந்துச்சு? சினிமாவில் தானே வந்தது. ஸோ இதில் சொசைட்டிக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. இது வந்து கிளாசிக்கல் மியூசிக் தெரியாதவங்களும் வந்து கேட்பாங்க, ஃபிலிம் மியூசிக் மட்டுமே கேட்குறவங்களும் வந்து கேட்பாங்க. ஆனால் இதை கேட்டுட்டு போகிறவங்க கிளாசிக்கல் மியூசிக் கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
Exact.
So what I am exchanging is I am trying to bring எல்லாரையும் ஒரு ஒரு கடலுக்குள்ளே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறேன். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது சினிமாவில். ஸோ அது கம்ப்ளைண்ட்டுன்னு நினச்சா கம்ப்ளைண்ட், வருத்தம்னு நினச்சா வருத்தம், எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, அதை பற்றி இல்லை. பட் இந்த சேஞ்ச் வந்து தான் தீரும். இது இப்படி தான் வரும். ஏன்னா தேர்ட்டி எயிட்டில் நம்ம கேட்ட கிளாசிக்கல் மியூசிக்கு ஃபார்ட்டி ஃபைவ்ஸில் ஜி ராமநாதன் சார்கிட்ட இல்லை, அப்புறம் எம்எஸ்வி சார்கிட்ட அதுவும் போச்சு. அப்புறம் கேவிஎம் சார் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணார், ராஜா சார் வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் கொண்டு வந்தார், ஃபோக் கொண்டு வந்தார், ரஹ்மான் வந்து என்னெல்லாமோ பண்ணியிருக்காரு, சூஃபி கொண்டு வந்தார், கவாலி கொண்டு வந்தார். எல்லா மாற்றங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் கோர்னு ஒன்று இருக்குது, இந்தியன் ஃபிலிம் மியூசிக்குன்னு ஒரு கோர் இருக்குது. அந்த கோரை யாருமே லூஸ் பண்ணலை. இப்போ அது லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அது பண்ண வேண்டான்றது மட்டும்தான் என்னோட, அது எப்படி பண்ணலாம், நான் அந்த ரெவல்யூஷன்லாம் நான் பேசலை. I'm just it's just just request. ஏன்னா film music is also responsibility towards the society.
மொழியையும் சரி கலாச்சாரத்தையும் சரி ஏதாவது ஒரு வகையில் வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்துற முடியாதாங்கிற தவிப்பு வந்து எங்களை மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு இருக்குது. அதில் வந்து இது ஒரு பெரிய பங்கு வகிக்குங்கிறதுக்கு I should mention and appreciate the effort இருக்கிற மாதிரி.
Thank you.
இதோடைய ஃப்யூச்சர் என்ன? What are your future plans?
இந்த ரெண்டு ரெண்டு லைனில் நிற்கிறாங்கல்ல, கிளாசிக்கல் மியூசிக் ஃபிலிம் மியூசிக் அப்படின்னு, அது ரெண்டுத்தையும் கொஞ்சம் நெருக்கி கொண்டு வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. மியூசிக் கேட்கணும். It doesn't matter what music you are listening, நீங்கள் மியூசிக் கேட்கணுங்கிறது என்னுடைய ஐடியா. அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். கியூஎஃப்ஆரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நான் சொன்ன மாதிரி it's a movement, it's a responsibility. எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. திரை இசையில் நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லை, கியூஎஃப்ஆரை நம்பி இருக்கிற பல பேருக்கும் நல்லது நடக்கணும். உலகளாவிய டேலண்ட்ஸ் நிறைய பேர் இன்னும் பாக்கி இருக்காங்க. அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அட்லீஸ்ட் என்ன இப்போ நான் சொன்னதுனால அவங்க அடுத்த நாள் ஸ்டார் ஆகிடுறாங்க, நான் அந்த மாதிரி நான் சொல்லலை. ஏதோ ஒரு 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 தன்னம்பிக்கை கொடுக்கும் அவங்களுக்கு, நான் கியூஎஃப்ஆரில் பாடியிருக்கேன் அப்படிங்கிறது ஒரு அடையாளமாக அவங்க எனக்கு ஆக்கியிருக்காங்க. அந்த அடையாளத்தை நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு ஆசை. ஒரு ரெப்பாசிட்ரி பண்ணணும்னு நான் இப்போ இப்போது இப்போ நாங்கள் அதுதான் இப்போ பண்ண ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஒரு ஃபோரம் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம், ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று, ஒரு ரெப்பாசிட்ரி க்ரியேட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஒரு இ மியூசியம் மாதிரி. நீங்கள் திரை இசையை பற்றி என்ன தகவல் வேணும்னாலும் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வரும். ஒரு எல்லாத்துக்கும் நீங்கள் போய் விக்கிபீடியாவை தேடுற மாதிரி இல்லாமல் ஒன் பாயிண்ட்டாக ஒரு இ மியூசியம் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுங்கிறது என்னுடைய சமீபத்திய ஆசை. ஸோ அதை நோக்கி தான் என்னோடய அடுத்த பயணம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். கடவுள் அருளால் அது நடக்கணும்னு நம்புகிறேன்.
நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து நீங்கள் நிறையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். கியூஎஃப்ஆரும் ஆயிரம் எபிசோட் ரெண்டாயிரம் எபிசோட் தாண்டி போகணும்னு சொல்லிட்டு Tamil Murasu ஓட வாழ்த்துக்கள்.
ஹோப்ஃபுல்லி. நன்றி நன்றி நன்றி.
Thank you so much for coming to Singapore.
Thank you so much.